வணக்கம் என் ஆரோக்கிய நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் குட் மார்னிங். அதாவதுங்க ஒரு விஷயம் நான் இங்கே ஏன் இங்கே வச்சு போட்டிருக்கேன், இது எங்கே இருக்கு நான் பேசுகிறேங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். சூர்யா வீட்டில் உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சில விஷயங்கள் அவளுக்கு உரைக்கிற மாதிரி சொல்லணுங்கிறதுக்காக தான், அவள் காது படவே பேசணுங்கிறதுக்காக இதை பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வேறு எந்த பயமோ பதட்டமோ எதுவும் கிடையாது. இதனால் எனக்குள்ள இவளுக்கும் எனக்கும் என்ன ஒரு சண்டை வந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படுற மாதிரியும் இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து சாதாரணமாக அதை கடந்து போகிறோம்னா அதனால் நம்ம எவ்வளோ பெரிய கண்டத்திலேருந்து நம்ம தப்பிச்சிருக்கோம். இதில் நம்ம சிக்கியிருந்தா நேரம் நம்ம நிலைமை என்ன, அதெல்லாம் வந்து ஒரு துளி கூட யோசிக்காமல் மூணு நாளைக்கு ஒழுங்காக இருந்தா அமுக்கிக்கிட்டு அவள் சொன்ன மாதிரியே அவள் செய்கிறா. மூணு நாளைக்கு தான் நான் அமைதியாக இருப்பேன், நாலாவது நாள் என் வேலையை காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைதான். இதுதான் அவளுடைய உண்மையான குணங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது இந்த பிரச்சனை வந்து எப்படி வேணாலும் நான் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். இந்த பிரச்சனையை வந்து வேணாம், இந்த போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடாது, பிரச்சனையை வந்து ச சுமூகமாக கொண்டு போகணும், நாளைக்கு நம்மளுக்கு தானே அலைச்சல், நமக்கு தானே செலவு, ஏற்கனவே நம்ம மேலே இருக்கிற பிரச்சனைக்கே தீர்வு காண முடியாமல் எத்தனையோ பிரச்சனை இன்னும் வ வழக்கு வாய்தா கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறதுக்காகத்தான் நானாக பார்த்து சரி நம்ம மேலே மேற்கொண்டு மேற்கொண்டு பாரத்தை ஏற்றிக்கிற வேணாமே, இதோட ஸ்டாப் பண்ணுவோம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு வலுவான விஷயங்கள். இவ வந்து சொல்கிறா, நீ என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் வந்து உள்ளே போனால் எனக்கு எப்படி வெளியே வரணும்னு தெரியும், எனக்கு வக்கீல தெரியாதா, எனக்கு லா தெரியாதா அப்படின்னு சொல்லி இவங்கிட்ட சொல்கிறா. அதே இவகிட்ட தான் நான் கேட்குறேன், அன்னைக்கு அந்த பிரச்சனை நடந்தப்ப நீ ஒரு ஃபைலோடு வந்த, அன்னைக்கு சாயங்காலம் அந்த ஸ்டேஷனில் கூப்பிட்டு விட்றாங்க. அப்போ நாங்கள் வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்து இவ கிளம்பும் போது என்ன பண்ணுறா, இவ சுமி மேலே ஏற்கனவே போட்ட அந்த இது எஃப்ஐஆர், அப்புறம் அதுக்கு போக வந்து வேற அவள் அந்த ஆனந்துங்கிற ஆதார் கார்டு அந்த ப்ரூஃபு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேராக வர்றாங்க. அவங்க அதெல்லாம் கேட்டாங்களா? அவங்கெல்லாம் அதை மதிச்சாங்களா? நீ கொண்டு வந்து நான் இந்த பாருங்க நான் இதை பண்ணியிருக்கேன் அதை பண்ணியிருக்கேன்னேம்மா, இதெல்லாம் நீ பண்ணது அது பண்ணது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னைக்கு நீ என்ன பண்ணியிருக்க, நீ எந்த ஏரியாவில் இருக்க, அவங்க எங்கே இருக்காங்க, நீ எங்கே வந்த? எப்பயுமே ஒரு காவல் நிலையத்தில் கேட்குறவங்க காவல்துறை விசாரிக்கும் போது எப்படி விசாரிப்பாங்கன்னா, முதல் வே வேலை யார் யாரை தேடி போயிருக்கா, யாருனால பிரச்சனை, யார் குடிபோதையில் வந்தது. இதே வந்து அன்னைக்கு சாதாரணமாக சுமி வந்து அந்த அந்த மூக்குப்பொடியை கூட்டு வந்தப்ப ஒன்றுமே இல்லை, யாருமே நாங்கள் ரெண்டு பேருமே வீட்டில் இல்லை, நாங்கள் அங்கே போயிட்டோம், மூக்குப்பொடி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக அங்கே போயிட்டோம் தல்லாகுளத்துக்கு. கடைசியில் பார்த்தா பிரச்சனை இங்கே வேறு மாதிரி போய் நாங்கள் வர்ற வரைக்கும் அவங்கள உட்கார வச்சு, இவ வீட்டுக்கு வந்தேங்கிறதுக்காக உடனே அவங்கள உட்கார வைங்க அப்படின்னு சொல்லி போனை போட்டு உட்கார வச்சு பிரச்சனையை பெருசாக்கி சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆர் போட்டு எப்படி கொண்டுகிட்டு போனேன். இதே வே வேலையை அவங்க செஞ்சுருந்தா ஒரே வார்த்தை, நீ தானே அங்கே தேடி வந்த, அவங்க எவ்வளோ வேகமாக இருந்தாங்க, அவள் பேசின பேச்சு சுமி வந்து நாங்கள் போகிறதுக்கு முன்னாலேயே சுமியை கூப்பிட்டு விசாரணை வந்து பண்ணிட்டாங்க, என்னம்மா நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னொன்னா அது வந்து அதோடைய கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு பார்க்குற பார்வைக்கு எப்படி தெரியும், நீ வந்து என்னதான் நீ அடி வாங்கியிருக்க, நான் வந்து எனக்கு காயங்கள் இருக்குது, என் செயின் அந்து போச்சு எல்லாம் சொன்னாலுமே அந்த இடத்துல என்ன எடுபடும்? ஒரு இடத்துல போகிற இடத்துல அவங்க வந்து எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீ போனது வந்தது குடிச்சிட்டு வந்தது, நீ வந்து வீட்டில் வந்து ரகலை பண்ணது, அதுக்கப்புறம் கட்டி உருண்டது, செயின் அந்தது, அவ்வளோத்துக்கும் அந்த செயினை வந்து அவங்க காட்டலை. அவங்களுக்கு உண்டான காயத்தை மாத்திரம் காட்டி பேசுனதுக்கே அப்போவே கூப்பிட்டு நீங்கள் உட்காருங்க, காலைல ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு வந்துருங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு டவுட்டு. ஆகா அப்போ வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க போல். காலைல ஏன்னா நைட் நேரம் போய் எங்கேயும் போய் ஒரு ரிமாண்ட் அடிக்கிறதா இருந்தாலும் ஜட்ஜு முன்னால் கூட்டு போய் நிப்பாட்டுறதா இருந்தாலும் நைட்டு கூட்டு போகக்கூடாது. விசாரணை வந்து முழுவாக முழுசாக முடிவடைஞ்சு, ஏன்னா அதுக்கு நான் அனுபவப்பட்டவங்கிறதுனால சொல்கிறேன், முடிவடைஞ்சு கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு எழுதி ஸ்டேட்மெண்ட் வாக்குமூலம் வாங்கி ஒப்புதல் வாக்குமூலம் எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் கூட்டு போய் நிப்பாட்டுவாங்க ஜட்ஜு முன்னாலே. அதுக்குத்தான் அவங்க வந்து காலையில் வாங்க பத்து மணிக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டது. ரெண்டு பேருக்கிட்டையுமே எழுதி வாங்கி அனுப்பி விட்டாங்க, பத்து மணிக்கு நீங்கள் வந்தே ஆகணும்னு. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க ஆணித்தரமாக ஒரே முடிவில் இருந்தாங்க. காலையில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி எனக்கு நைட்டே பச்சி சொல்லிருச்சு. எனக்கு அப்படியே உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஆகா ரைட்டு, அப்போ கரெக்டான வலுவான ஆதாரத்தோட வேலை நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தப்போ தான் நான் கொஞ்சம் சமயோசிதமாக யோசித்தேன். யோசித்து சுமிக்கு ஃபோனை போட்டேன், என் பெரிய பையனுக்கு ஃபோனை போட்டேன். எல்லாம் குடும்பமாக சேர்ந்து கலந்து பேசினோம். ஏ அவளுக்கும் ஆள் கிடையாது, நான் தான் பார்க்கணும், நாளைக்கு அவங்க புருஷனும் கிடையாது, பிள்ளைகளும் இந்த மாதிரி ஹாஸ்டலில் படிக்கிறாங்க. ஏன்னா இவகிட்ட நான் வந்து நேரடியாக வந்து சில விஷயங்களை சொல்கிறதில்ல, மறைமுகமாக நான் வந்து வேலை பார்க்குறேன், அது என்னங்கிறது எனக்கு தான் தெரியும். ஸோ நான் தனியாக கூப்பிட்டு என் பிள்ளைகள்கிட்ட பேசினேன். எப்பா இந்த மாதிரி வந்து அவளுக்கு வந்து பிள்ளைங்க ஹாஸ்டலில் படிக்கிறாங்க, அவள் போயிட்டா நான் தான் பார்க்கணும், அப்புறம் நான் ஹாஸ்டலுக்கு இப்போ நான் தான் கூப்பிட்டு போகணும் வரணும், ஃபீஸ் கட்டணும், அவங்கள வந்தால் திருப்பி இங்கே இப்போ இவ இருக்கா இருக்க போய் அவங்க வர்றாங்க, ஒரு ரெண்டு நாள் லீவுக்கு வர்றாங்க. இப்போ இந்த இப்போ பத்து நாள் லீவ் வருது, காப்பரச்ச லீவோ அரைப்பரச்ச லீவோ இப்போ விடுறாங்க, பத்து நாள் லீவ் வருது. இப்போ இதே நேற்று முந்தா நாள் அந்த சம்பவம் நடந்து இவ ஜெயிலுக்குள்ளே போயிருந்தா இந்த பத்து நாளைக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, யார்கிட்ட போவாங்க? ஹாஸ்டலில் கிளம்புங்கன்றுவாங்க. எல்லாரும் வீட்டுக்கு போகிறாங்க, உங்களுக்கு மாத்திரம் தனியாக ரெண்டு பேர்த்துக்கு சமைக்க முடியாது, உங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் இவ அம்மாக்காரியாக இங்கேருந்து அவங்களுக்கு ப பணிவிட பண்ணுவாளா, சாப்பாடு செஞ்சு போடுவாளா, அதை விட்டுவிட்டு ஜெயிலுக்குள்ளே போயிருப்பாளா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. நான் எதுக்காக எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டினேன்? அவங்களுக்கு பாவம், வாரத்துக்கு மாதத்துக்கு ஒரு ரெண்டு நாள் வர்றானுங்க, ஏதாவது இந்த காப்பரிச்சி லீவு அரைப்பரிச்சி லீவுனா வர்றாங்க, ஏதோ உட்காந்து இந்த செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு டிவியை போட்டுக்கிட்டு ஏதோ பண்ணுறாங்க. அடிக்கடி இவ ஜெயிலுக்கு போய்க்கிட்டு இவ பிள்ளைகளை பார்க்காம இப்படி போனால் அவங்க மனசுக்குள்ளே என்ன ஓடும்? என்னடா அம்மா என்ன இப்படி ஓயாமல் இப்படி ஜெயிலுக்கு போய்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க, என்னதான் அவங்க பிரச்சனை, எதனால் இப்போ போனாங்கன்னு கேட்கும்போது அந்த பையன்கிட்ட நான் சொல்லுவேன்ல, இந்த மாதிரி அம்மா வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு விசேஷம் வச்சேப்பா, இந்த மாதிரி பிரச்சனை பண்ண அம்மா குடிச்சிட்டு வந்து தகராறு பண்ணா, அதனால் போலீஸ் ஸ்டேஷனில் போனோம், கைது பண்ணிட்டாங்க, ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்கன்னு சொன்னால், முதவாவது சின்ன பையன் விவரம் தெரியாது. இப்போ அந்த பையன் ப்ளஸ் டூ படிக்கிறான், அடுத்து அவன் சின்னவன் ஆறாவது ஏழாவது படிக்கிறான். அவன் மனசில் என்னையை பற்றி என்ன ஓடும்? திலீபா கிட்ட திலீபாவுக்கு என்ன ஓடும்? அப்போ இவர் தான் வந்து நம்ம அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்புனாரு அப்படின்னு சொல்லி என் மேலே ஒரு பழி வாங்குற உணர்ச்சி வராதா? அப்புறம் நானும் அங்கே ஒரு குற்றவாளி மாதிரி நிற்பேன்ல. நம்ம சொன்ன குழந்தைங்களுக்கு இளங்கன்று பயமறியாதுங்கிற மாதிரி அவன் அதை மனசுக்குள்ளேயே புதைச்சி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு வெறியோடு திரிஞ்சானா, என்னைய நாளைக்கு பழி வாங்குறதுக்கு எங்கள் அம்மாவை நீ இப்படி பண்ணிட்டீல, குடும்பமாக சேர்ந்து எங்கள் அம்மாவை அடித்து நீங்கள் வந்து ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்களா, அப்போ உன்னைய சும்மா விட மாட்டேன்னு சொல்லி என்னைய ஏதாவது ஒரு வகையில் பழி வாங்க நினைப்பான்ல. கொஞ்சம் இதுக்கு ஏன் நம்ம வந்து இடம் கொடுக்கணும்? அம்மா மேலே தான் தப்பு முழுக்க முழுக்க, அவங்க அம்மா கேரக்டர் அவனுக்கு தெரியும். ஆனாலும் ஒரு வ வளர்ந்து வர்ற பையனுக்கு மனசு எப்படி தோணும்? ஆக இவர் தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம், அப்போ இவரை ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம் வச்சிருவோம்னு சொல்லி அவன் மனசுக்குள்ளே ஏதாவது வெஞ்சன்ஸ் வச்சானா என்ன பண்ண முடியும்? நான் அதனால தான் எல்லாருக்காகவுமே அவன் அவனும் பாதிக்கக்கூடாது, அவங்க மனசும் பாதிக்கக்கூடாது. இவ இவ போயிட்டா இவ பிள்ளை அனாதையாயிடக்கூடாது. ஏன்னா அவள் புருஷன் சரியில்லை, அம்மா வயசான அம்மா, கண்ணாடி போட்டுக்கிட்டு கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு கண்ணில் பூரா நீர் வடிஞ்சுக்கிட்டு ஏற்கனவே கர்ப்பப்பை வேறு இறங்கி போய் கிடக்குதுன்னு சொல்லி இவ்வளோ பிரச்சனையும் நான் ஃப்யூச்சரை நினச்சி தான் இவங்க ரெண்டு பேரும் அங்கே போனாங்கன்னா அவங்களுக்கு ஒழுங்கான சோறு கிடைக்குமா? இதே உன் கூட இருக்கிறாங்க, நல்லா வந்து நான் ஏதோ கறி மீன் வாங்கி கொடுக்க, அவங்கள நல்லா பார்த்துக்கிற, சமைக்க சாப்பிட, உங்க திங்க, இந்த இங்கே பாருங்க இவ்வளோ பழங்கள் கிடக்கு, பூரா வாங்கி நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்தேன், திங்கிறதுக்கு ஆள் இல்லை. இங்கே பாருங்க ஒரு பாக்கெட்டு ஸ்வீட்டு பாக்ஸு, திங்க ஆள் கிடையாது. வாங்கினது இந்த பாருங்க பூரா வந்து இவ சொல்கிறாளே என்னைய குறை சொல்கிறேங்க இருங்க ஸ்வீட்டு இதெல்லாம் வந்து எல்லாரும் அந்த மா அவங்க மன்ன மாமி அந்த இப்போ கும்பகோணம் மாமி கொண்டு வந்த ஸ்வீட்டு, இது மஞ்சு பிள்ளை வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டு, இது போக இந்த அங்கெல்லாம் ஆப்பிள் பழங்களும் எல்லாம் கிடக்கு, திங்க ஆள் இல்லை. இவன் என் மேலே பழிய போடுறான். என் பிள்ளைய திங்கிறத பார்த்துட்டு இவர் பொறாமப்படுறாரு, இவர் ரொம்ப ஆத்திரப்படுறாரு, என் வயிறு எரியிறாரு, என் பிள்ளைய திங்கிறத பார்த்துட்டு இவன் சொல்கிறாளே, அப்படி உள்ளவன் ஆவாவுன்னு திங்கிறவன் வாங்கின பொருள் பூரா அப்படி அப்படியே கிடக்கு. இந்த ஸ்வீட்டெல்லாம் வந்து எம்புட்டு நாள் ஆச்சு. ஆ அவங்க நான் என்ன நினைப்பேன், சரி சின்ன பிள்ளைய அவங்க உட்காந்துக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு நான் கோகுல் ரூ உட்காருவேன், அப்படியே இந்த டிவியை போட்டு பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு எதையாவது ஒரு பழங்களை திம்பேன். ஏதாவது நான் நல்லதாக தான் நினைக்கிறேன், என் பிள்ளைகளை உன் பிள்ளைகளை என் பிள்ளைகளாக தான் நினைக்கிறேன். ஆனால் நீ அப்படி நினைக்க மாட்டேங்கிறியே. என் பிள்ளைகளை வந்து மாற்றாந்தாய் பிள்ளைன்னு தான் நினைக்கிறேன். நான் வந்து மாற்றாந்தாய் பிள்ளைனாலும் தான் பிள்ளைன்னு நினச்சி அவங்களுக்கு எல்லாம் செய்கிறேன். ஆனால் என் என்னைய வந்து மீடியாக்குள்ளே அசிங்கப்படுத்துறது, பிள்ளைய சாப்பிட்றத கண்ணு வைக்கிறான்னு சொல்கிறது, நீங்களே நல்லா கேளுங்க. நான் ஒரு காமெடிக்காகவும் ஒரு விளையாட்டுக்காகவும் நான் சொல்லியிருப்பேன். அதுக்குமே நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இவன் பிள்ளைகளை சொல்லுவேன், இவ சூர்யா பிள்ளைகளை, இவங்கெல்லாம் வந்து திங்க கக்குசுக்கு போக தின்னுக்கிட்டே இருக்காங்க. அரவில் அரவை மில்லு மாதிரி ரைஸ் மில்லு மாதிரி அரைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பிள்ளை வளர்க்குற அப்படிம்பேன். சில நேரம் செல்ஃபோன் விளாடுவாங்க. என்ன இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பப்ஜி கேமும் இந்த ப்ரீஃபயர் கேமையும் விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. இதனால் அவங்களுடைய ஃப்யூச்சர் பாதிக்கும், அவங்களுக்கு கண்ணு போயிடும், அவங்களுக்கு படிப்பு போயிடும்னு சொல்லி சொல்கிறது தப்பா? நான் எல்லாமே நல்லதுக்கு தான் சொல்கிறேன். எதாக இருந்தாலும் பிள்ளைகளே சாப்பிட்டாலுமே அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. அதுக்காகத்தான் நான் என்ன சொல்கிறது, எப்போ அளவாக சாப்பிடுங்க, இருக்குங்கிறதுக்காக எல்லாத்தையும் ஒரே நேரம் போட்டு சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறது நல்லது தானே. நம்மளே இருக்கோம், ஒரு நாளைக்கு மூணு வேளைன்னு சொல்லி எதுக்காக வந்து ம இவங்க சொல்கிறாங்க டாக்டரு, இந்த சுகர் பேஷண்ட் எதுக்கு மூணு வேளை சாப்பாட்டை அஞ்சு வேளையாக பிரித்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு ஜீரண சக்தி வேணும். நம்ம குடலுக்கு எவ்வளோ ஏற்றுக்கிறதோ அந்த அளவுக்கு தான் சாப்பிட முடியும். ஆனால் அதை மீறி சாப்பிடும்போது உடல் உபாதைகள் வரும். அதுக்காக தான் பிள்ளைகளை வந்து கண்டிஷனோட இவ்வளோதாப்பா சாப்பிடணும், அவ்வளோ சாப்பிடக்கூடாதுப்பான்னு சொல்லி வளர்க்குறது. அதனால தான் நான் ஒரு உனக்கு ஒரு தகப்பன் இல்லை, அவங்களுக்கு இருந்து இல்லாதவன். அதனால நான் அவனுக்கு தகப்பனா என்ன சொல்லணுமோ அதை சொல்லி நான் வளர்க்குறேன். அதில் குற்றம். ஏன் விளையாடாதன்னு சொன்னால் அதில் குற்றம். எல்லா வகையிலையும் குற்றம் கண்டுபிடிக்கிற, இது தவறுன்னு சொல்கிறது என் மேலே தப்பா? ரெண்டாவது, ஒரு பிரச்சனையை வந்து பெருசாக கொண்டு போகாமல் சாஃப்டாக முடிச்சு விட்டு உன் மேலே இறக்க பார்த்து உன்னைய கருணை காட்டி விட்டது தப்பா? மூணு நாள் ஒழுங்காக இருந்த, நாலாவது நாள் இப்பயுமே ஒன்றும் இல்லை. நான் எங்கள் வீட்டுக்கு போய் எத்தனை நாள் ஆச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட குற்றாலத்துக்கு போகிறதுக்கு முன்னால் போனது இப்பயும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள், ஒரு மாதம் ஆக போகுது. நான் இன்றைக்கி என்ன சொன்னேன், இப்போ காலையில் இப்போ நடந்த விஷயத்தை மாத்திரம் கேளுங்களேன். இவ எப்படி இவ என்னை மைண்டை டைவெர்ட் பண்ணுறாங்கிறதுக்கு இப்போ நான் சொல்கிறது ஒரு உதாரணம். காலையில் நான் வீடியோ போடுறேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் வீடியோ போட்டுட்டு திருப்பி அங்கேருந்து இங்கே வந்து உனக்கு மார்க்கெட் ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு பழையபடி அவங்கள பார்க்குறதுக்கு கூடல் நகருக்கு போய் எனக்கு தான் அலைச்ச. என் உடம்பு இருக்கிற கண்டிஷனுக்கு என்னால் இத்தனை தடவை அலைய முடியாதுப்பா. அதனால் நான் இங்கே வீடியோ போட்டுறேன், என் கூட கிளம்பு, ரெண்டு பேர் போய் மீன் கடையில் போய் மீன் வாங்குவோம், உனக்கு வேண்டியதை நீ வாங்கிக்க, அவங்களுக்கு இது வேண்டியதை நான் வாங்கிட்டு நேராக அங்கே போகிறேன். என் மகன் ஒரு ஃபோன் வச்சுருக்கேன், ஆப்பிள் ஃபோன். அவன் புது ஃபோன் வாங்கிட்டான் போல், இப்போ ஐஃபோனு இந்த செவன்டீன் ப்ரோன்னு ஒன்று வந்திருக்குதான். அந்த ஃபோனை அவன் வாங்கிட்டான். வாங்கிட்டு இப்போ எனக்கு வந்து பழைய ஃபோனை வந்து அவன் வச்சுருந்த ஃபோன் ஐஃபோனை வந்து எனக்கு தர்றேன்ட்டான். எனக்கு காசு கூட நான் நானாக தான் சொன்னேன், டேய் மாதம் மாதம் கூட நான் ஒரு ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா தரேன்டா ஃபோனை கொடுறான்டேன். இல்லைத்தா வேணாம், எங்களுக்காக எவ்வளவோ செஞ்சுருக்கீங்க, இந்த ஃபோனில் வந்து தான் எனக்கு வந்து நிறைய போதா, எடுத்துகிட்டு போங்க அப்படின்ட்டான். நான் ஒரே வார்த்தை என்ன சொன்னேன், சரிப்பா உனக்கு இங்கே வா என் கூட ரெண்டு பேரும் போய் மீன் கடைக்கு போய் மீனை வாங்கிட்டு இங்கே உன்னை இறக்கி விட்டுட்டு அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு, அவன்கிட்ட உள்ள பழைய ஃபோன் ஒன்று இருக்குது, அச்சுவுக்கு நான் ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தேன்ல அன்னைக்கு, அதனால் அந்த ஃபோன் ஒன்று பழசு இருக்குது, அதை நான் வாங்கிட்டு வர்றேன், அதை வந்து கோகுலுக்கு திலீபாவுக்கு விளையாட கொடு, ஆல்ரெடி விளையாட ஒரு ஃபோன் வச்சுருக்காங்க, ஒரே ஃபோனுக்கு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கிறதுக்காக இன்னொரு ஃபோனை அதை வாங்கிட்டு வந்து தர்றேன், அதை வச்சு கோகுல் விளையாடட்டும், எப்பயும் உள்ள ஃபோனில் திலீபா விளையாடட்டும், ஆளுக்கு ஒரு ஃபோனாக வச்சுக்கிறட்டுப்பா, நான் போய் இந்த வேலைகளை முடிச்சுட்டு வர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ நான் பேசினேன். இதில் என்ன தப்பு இருக்குது? உடனே வந்துக்கிட்டு அப்படிலாம் நீ வந்து இப்போது எனக்கு ஒன்றும் வாங்கி கொடுத்துட்டு போகணுன்னுலாம் அவசியம் இல்லை, நான் இருக்கிறத வச்சு நான் சமாளிச்சுக்கிறேன், நீ போய் அங்கே போய் உன் குடும்பத்தை போய் பாரு, உன் குடும்பத்துக்கு போய் எதனாலும் வாங்கி கொடுத்துட்டு சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் உன் பேர பிள்ளைகளோடலாம் விளாண்டுட்டு லைவெல்லாம் முடிச்சுட்டு முடிஞ்சா வா, இல்லைன்னா அங்கேயே கூட இருந்துக்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ ஒருத்தி எப்படி ரெண்டு வகை இருக்குது சொல்கிறதுல. இப்போ சரிப்பா அப்படியா வா ரெண்டு பேரும் கிளம்புவோம், மீன் தானே வா எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடு, நான் குழம்பு வச்சு சோறாக்கி வச்சுருக்கேன், நீ அதுக்குள்ளே போய் அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு முடிஞ்சால் மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு இங்கே வா, ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடுவோம். இல்லையா உன் குடும்பத்தோட சாப்பிடணுமா, சாப்பிட்டுவிட்டு சாயங்காலம் வாப்பா. இவ்வளவு தான் முடிஞ்சு போச்சு. இது ஒரு வகை. இன்னொரு வகை நான் முதல் சொன்னேன் பாருங்க, எனக்கெல்லாம் ஒன்றுமே வேணாம், நீ எல்லாத்தையுமே அங்கேயே கொண்டு போய் வாங்கி கொடுத்துட்டு மெதுவாக வா, எனக்கு இருக்கிறத நான் கூழோ கஞ்சியோ பழைய சோறோ பச்சை மிளகாவோ எதையாவது சாப்பிட்டுக்கிட்டு நான் என் கதையை பார்த்துக்கிறேன் அப்படின்னா என்ன? அப்போ போகிறதுக்கு இவளுக்கு வலிக்குது, நாங்கள் போகிறேங்கிறதுக்கு வலிக்குது. ஆரம்பிச்சிட்டாளா? நான் சொன்ன அந்த மூணாவது நாள் வந்துருச்சா? மூணே நாள் தான் இவளுடைய வேலைகள்லாம். மூணாவது நாள் இவளுடைய சுயரூபத்தை இவ காட்ட ஆரம்பிப்பா. அது எனக்கு ஆல்ரெடி தெரியும். இப்பயும் சொல்கிறேன், இதனால் பாதிக்கப்பட போகிறது நான் தான். எப்பயுமே பழசை மறக்கக்கூடாது. தனக்கு செஞ்ச உதவி எப்போ நகைக்கே அப்படித்தான். ரெண்டு நாள் முன்னால் ஒரு மாதிரி பேசினேன், எனக்கு நகை வேணாம், இந்த செயினை அந்து போன செயினை கொண்டு போய் போட்டுட்டு அதை அந்த செயினை அவங்க இதையும் சுமியோட இதையும் அந்து போனதை ஒன்றா போட்டுட்டு எக்ஸ்சேஞ்சை போட்டுட்டு மொத்தமாக முழுசாக ஒன்று வாங்கி கொடுன்னு சொல்லி மொதல் ஒரு மாதிரி சொன்னான். சரி ரைட்டு ஓகேப்பா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே எவ ஃபோன் பண்ணாலோ எவ என்ன பண்ணாலோ தெரியலை. உடனே இன்றைக்கி நகை விற்கிற விலையில நம்ம இப்போ இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணுமா மாற்றணுமா அப்படின்டா, அதெல்லாம் நீ வந்து குடிக்கிறதுக்கு முன்னால் யோசிச்சிருக்கணும், குவார்டர் அடிக்கிறதுக்கு முன்னால் யோசிச்சிருக்கணும், அங்கே வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னால் யோசிச்சிருக்கணும். யாராக இருந்தாலும் தப்பு பண்ணால் தப்பு தப்பு தான், தண்டனை அடைஞ்சே தான் தீரணும். நீ பண்ண தப்புக்கு ஒன்றரை லட்ச ரூபா நட்டம்னா அந்த நட்ட பொறுப்பை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். மொதல் ஒரு நாள் ம மறுநாள் ஒரு நாள் பேசுகிற பேச்சு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த விஷயத்தில் நான் கராராக இருப்பேன். ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், இதனால் சண்டை வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன பிரச்சனைனாலும் பரவாயில்ல, சொன்ன மாதிரி நடக்கணும். அதுதான் பொம்பளைக்கு அழகு, ஆம்பளைக்கு அழகு. நான் அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேச மாட்டேன். நீ தானே சொன்ன, உன்னால தானே ஒரு ஒரு நான் சொல்ல சொல்ல கேட்காம செஞ்சது யாரு, தேடி வந்தது யாரு, உரண்டெழுத்தது யாரு, சண்டையை வம்புழுத்தது யாரு, அப்போ பொறுப்பு நீ தான் ஏற்றுக்கிறணும். உன் உன்னுடைய வளர்ச்சிக்கு தான் அது தடை. இந்த ஒன்றரை லட்சம் இருந்தால் நாளைக்கு உன் வீட்டுக்கு ஒரு லோடு மண் வாங்கவோ ஒரு கல் வாங்கவோ ஒரு செங்கல் வாங்கவோ உதவி இருக்கும். இன்னைக்கு அந்த வழி உனக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் அதை கொடுங்குறேன் நான். ஒன்றரை லட்ச ரூபா அன்னைக்கு என்ன சும்மாவா கிடக்கு? ஒரு பவுனு இந்த தினம் தினம் பேப்பரை பார்க்க பார்க்க எனக்கு வயிறெல்லாம் எரியுதுங்க. நேற்று பார்த்தா பத்தாயிரத்தி இரநூறுன்னு போட்டிருந்தேன், இன்னைக்கு பார்த்தா பத்தாயிரத்தி ஐநூறுங்கிறேன். நாளுக்கு நாள் தங்க விலை போய்கிட்டே இருக்கு, இனிமேல் இறங்கவே இறங்காதுங்கிறேன். அப்படி போய்கிட்டு இருக்கு நகை ரேட்டு. அப்படி இருக்கும்போது ஒரு குண்டுமணி தொலைஞ்சா கூட ஒரு மனுஷனுக்கு இதையும் அப்படியே குண்டூசி வச்சு குத்துனா மாதிரி எனக்கெல்லாம் அப்படியே இதாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ உழைப்பு உழைச்சி, எத்தனை பேர் நம்மளை புரோக்கர் மாமா கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசி நம்மளை ட்ரோல் பண்ணி அசிங்கப்படுத்தி சம்பாரித்த காசு ஒன்று. அந்த அந்த அசிங்கத்திலேயே சம்பாரித்தாலும் ஒரு நல்ல காரியம் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு ஒரு வீடு வீடை வாங்கி கொடுத்துட்டு அதோட அந்த அசிங்கத்தை தொலைப்போன்னு சொல்லி பார்த்தா தொடர்ந்துக்கிட்டே இருந்தால் என்ன பண்ண முடியும்? இப்படியே நீ ஒன்று ஒன்றா பிரச்சனை இழுப்ப. இப்போ நான் ஒரே வாரத்தில் என்னன்னு சொல்லிட்டேன், இது வந்து எதுக்கு தெரியுமா அறிகுறி? ஒன்றும் ஒரு உயிர் பலிக்கு தான் அறிகுறி.
ஏற்கனவே குத்தாலத்தில் நீ தப்பிச்சிட்ட, குதிச்சும் உனக்கு ஒன்றும் ஆகலை, உன் உடம்புக்கு தாங்கிருச்சு. ரெண்டாவது அதே மாதிரி தான் குதிக்க போனேன், நான் தப்பிச்சு காப்பாற்றிட்டேன். மூணாவது நான் இல்லாதப்ப வீடு தேடி வந்து அங்கே அடி வாங்கி மிதி வாங்கி உத வாங்கி காயம்பட்டு இன்றைக்கி வந்து டிடி இன்ஜெக்ஷனு ஊசி மருந்து மாத்திரை ஏன்னா நான் தான் போட்டு விட்றேன். இவ்வளோ பிரச்சனையும் தாண்டி இப்போ அடுத்து இன்னுமே இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் இவ கேரக்டர் எப்படின்னா, இதை நான் மெர்சிமா கிட்ட கூட சொன்னேன். ஒரு சில விஷயங்களுக்கு நான் பேசுவேன், இப்போ கிடையாது, முன்னால் பேசும்போது ஏம்மா ஏங்க அவங்களும் சொல்லியிருக்காங்க, நான் எதுக்கு இதை உடச்சே விட்டுறேனே. இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முத நாள் மெர்சிமா ஃபோன் பண்ணியிருக்கு. அந்த அண்ணன் போய் அவங்க அம்மாவுக்கு பாத்தியா ஓதுறது ஓதட்டும், நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருங்க, எந்த வார்த்தையும் பேசாதீங்க, இல்லை எங்கேயாவது கிளம்பி கூட போங்க, நான் கூட உங்களுக்கு பணம் போடுறேன், கணக்கம்பட்டிக்கு போகிறீங்களா இல்லை வேறு ஏதாவது பழனிக்கு போகிறேன், நீங்களாம் போயிட்டு வாங்க, வீட்டில் இருக்காதீங்க, சாயங்காலம் அவரே வந்து உங்களை கூப்பிட்டுக்குருவார், அது வரைக்கும் நீங்கள் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, மன நிம்மதிக்காக எங்கேயாவது போய் ரெஸ்ட் எடுங்க, இல்லை போய் அங்கே போய் உட்காந்து ஏதாவது வேண்டிக்கிட்டு அமைதியாக இருங்கன்னு சொன்னதுக்கு எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன் அந்த அம்மா. எல்லாத்தையும் ஊழு ஊழு ஊழுன்னு கேட்டுவிட்டு மறுநாள் அங்கேயே எங்கேயுமே வரல, கணக்கம்பட்டிக்கும் வரல, பழனிக்கும் வரல. உட்காந்து குவார்ட்டரை சாத்திட்டு அங்கே வந்து தகராறு பண்ணி இப்போ ஒன்றரை லட்ச ரூபா நட்டான். அந்த அம்மாவுக்கு ஆத்திரம் வருமா வராதா? அந்த அம்மா சொல்லுது, அவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ணி உனக்கு என்ன கிளிப்புள்ளைக்கு சொன்ன மாதிரி சொன்னேன்ல, எதை நீ கேட்ட, இது உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி பிடிச்சி நானும் தான் இங்கிட்ட உட்காந்துருக்கேன். நான் அந்த அம்மாட்ட என்ன பேசலை. இங்கே எய்த்தாப்பில் உட்காந்து எல்லாத்துக்கும் சாரி மெரிசிமா சாரி மெரிசிமா, இனிமேல் நடக்காது, நடத்திட்டு நடத்திட்டு நடக்காது நடக்காதுன்னு சொல்கிறதுக்கு இது என்ன? ஒரு மனுஷன் ஒரு விஷயம்னா ஒரு பாடம் கற்றுக்கிறணும். சரி, அதுக்காக அதில் வந்து உன்னை தண்டனை கொடுத்து தான் நீ அனுபவிச்சு தான் அதை திருந்தி வரணும்னா அதுக்கு நான் தயாராக தான் இருந்தேன். எனக்கு பார்க்க பாவப்பட்டு தான் விட்டேன் உன்னைய வேணாம்னு. ஆனால் நீ எங்கே திருந்துற? ஒவ்வொரு விஷயத்துலையும் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு பாடம் எடுக்க மாட்டேங்கிற. எங்களை தான் வச்சு தீட்டுற, எங்களுக்கு தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை உருவாக்குற. இந்த விஷயத்தை இதோடு விட்டுட்டு சரி, முந்தா நாள் என்ன சொன்னேன், அவளும் பாவம் அழுகிறா, சுமியை பார்க்க பாவமாக இருக்குது, நகை அந்து போச்சு, காலில் காயம், எப்படி எப்படியோ பரிதாபமாக பேசினேன். இடையில நீ ஏன் இப்படி மாறுற? அதனால உண்டான அந்த மர்மம் யார்? உனக்கு இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை உனக்குள்ளே திணிக்கிறது யார்? உன்னை மைண்டை டைவர்ட் பண்ணுறது யார்? எனக்கு அந்த ஆள் மாத்திரம் கையில் சிக்குனா செருப்பாலேயே அடிப்பேன், விளக்கமாறு பிய பிய அடிப்பேன். இவளுக்கு அட்வைஸ் கொடுக்குற அந்த எச்சக்கலை யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், கண்டுபிடிக்கிறேன். நான் இவ செல்ல நோண்டுறதில்ல, நாகரீகம் கருதி இனிமேல் உள்ளே போய் நோண்டி, ஏன்னா வேற யாரும் கிடையாது, மஞ்சு பிள்ளைலாம் அதெல்லாம் பண்ணாது, மெர்சிமாலாம் அதெல்லாம் அதுக்கு சான்ஸே கிடையாது. அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்களை தான் பேசும், நல்லதை தான் சொல்லும். சூர்யா உனக்கு உண்டான வழியை பாரு, உனக்கு உண்டானதை வந்து நீ இது பண்ணிட்டு வாங்கிட்டு செட்டில் ஆகு, இல்லை ஏதோ ஒன்று உன்னுடைய பாதையை வகுத்துக்கிட்டு போ, தகராறு பண்ணாத, நல்லதை நினை. அவருக்கும் குடும்பம் இருக்குன்னு சொல்லி அட்வைஸ் தான் பண்ணுமே தவிர தப்பாக வந்து எதுவுமே சொல்லி கொடுக்காது. ஆனால் இடையில ஏதோ சில வந்து ஏனா மூணா, அதாவது எச்சக்கலை முண்டைங்கிறதான் சுருக்கமாக சொல்கிறேன். இனிமேல் அவளுக்கு பேர் ஏனா மூணா, பசங்க யாருமே கிடையாது, மாப்பிள்ளைங்க கிடையாது. எவ்வளோ ஒருத்தி இந்த வேலையை பார்க்குறா, கண்டுபிடிக்கிறேன், பிடிச்சதுக்கப்புறம் இருக்குது வச்சுக்கிறேன். நான் நான் சொல்கிறத சொல்லிட்டேன் மக்களே, இதுக்கு மேலே நான் வந்து பேசியும் புரிய வைக்க முடியாது. அது அவளுக்கு பட்டு தான் திருந்தணும்னு நீ அடுத்த ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டினாதான் வருவ. ஆனால் இன்னொன்று சொல்லிக்கிறேன், இதை மாதிரி அடுத்தடுத்த பிரச்சனைகளில் இவளை நான் காப்பாற்றுவேன்னு இவ கனவுல கூட நினச்சிடக்கூடாது. இதோட முடிஞ்சு போச்சு. இனிமே வந்துக்கிட்டு அவர் இருக்கிறாரு, எப்படியாவது ஊடால உ- புகுந்து நம்மளை வந்து கா காப்பாற்றி மீட்டு எடுத்துருவாரு அப்படின்னு நம்புனேன்னா உன் நம்பிக்கைக்கு நான் ஆள் கிடையாது. நான் நடக்கிறது நடக்கட்டும்னு விட்டுருவேன். இப்பயும் ஒன்றும் இல்லை. இந்த விஷயம் நடந்து இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. ஏதாவது ஒரு பிரச்சனையை மேற்கொண்டு ஏதாவது உருவாக்கி மேற்கொண்டு ஏதாவது என் கூட சண்டை இழுத்தாலோ வம்புழுத்தாலோ நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஒரே ஒரு ஃபோன் கால் தான். அடுத்த நிமிஷம் நேராக வீடு தேடி வந்து கையோட வாமா மணமகளே மருமகளே வாமான்னு கூட்டு போகிற அளவுக்கு மாமியார் வீட்டு கதவை திறந்தே வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லா ஏ டு இசட் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவ கேரக்டர் இப்படி, அவ கேரக்டர் இப்படி, நான் யார், எல்லா டீட்டெயிலும் வாங்கிட்டாங்க. உன் பூ- பூர்வீகம் என்ன, நீ என்ன ஜாதி, உன் புருஷன் என்ன பார்க்குறாரு, உனக்கு எத்தனை பிள்ளைங்க, அது எங்கே படிக்குது, என்னைய நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ என்ன பண்ணுறேன், துமி யார் என்ன பண்ணுறாங்க, எல்லா டீட்டெயிலும் கேதர் பண்ணி வச்சுருக்காங்க. டீட்டெயில் ஃபுல்லாக எல்லாமே இருக்குது அவங்கள்ட்ட. இது நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒரே ஒரு கால், ஏதோ ஒரு ப படத்தில் சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு கால் செஞ்சால் போதும், ஐ ஆம் கம்மிங் அப்படிங்கிற மாதிரி வேகமாக வருவாங்க. வேலையை முடிச்சுட்டு நான் ஆரத்தி எடுத்து கூட்டு போய் உள்ளே விட்ருவாங்க. அவ்வளோதான் சொல்லுவேன் நான். இதுக்கு மேலே விவரமாக சொல்லி விளக்கம் கொடுக்குறதுக்கு விருப்பம் இல்லை எனக்கு. உன் புத்தியை மாற்றிக்கிட்டு நல்லபடியாக மாறினா உனக்கு நல்லது, இல்லையா உன் வழியை பார்த்துக்கிட்டு நடக்கிறது நடக்கும், ஆண்டையை விட்ட பா வழின்ட்டு நான் பாட்டுக்கு போவேன். ஓகே மக்களே, நான் சொன்னது கரெக்டு தானே, நியாயமாக தானே பேசினேன். வழக்கம் போல் வீடியோவுக்கு ஹைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் ஹைப் பட்டன் காட்டும். தீபாவளிக்கு எல்லாத்துக்கும் கிஃப்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஸ்வீட் பாக்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அட்ரஸ் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எத்தனை பேர் கொடுத்தாங்கங்கிறது கொடுத்தவங்களுக்கு தெரியும். லிஸ்ட்டு கரெக்டாக தீபாவளிக்கு மொதல் வாரம் படிப்பேன். வ வரிசையாக எல்லாருக்கும் பார்சலில் அனுப்புவேன். உறுதி உறுதி உறுதி. Okay, take care, bye.